இதில் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம் இருக்குங்க இந்த இந்த டிரைவிங்கில். ஏன் பர்டிகுலராக இப்படி பிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேல போகிறப்ப இப்படி கீழே இப்படி பிடிச்சி ஓட்டுவாங்க. இப்படி ஓட்டினாலும் car போக தான் செய்யும். ஒரு டோரில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் போகிறப்போ ஒரு டோரில் இப்படி வச்சுட்டு இப்படி திருப்பி திருப்பி ஓட்டிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி ஓட்டினாலும் car போக தான் செய்யும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரோட இந்த steering வீலை வந்து நம்ம எப்படி பிடிக்கணும். அதாவது நிறையா டிரைவிங் கிளாஸ் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. இந்த வீல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் தான் பிடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இது ஒரு கிளாக் மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து 3, இது வந்து 9. அப்படி இல்லை உங்களுக்கு இந்த இடத்துல பிடிக்கல அப்படின்னா 10 10, அதாவது 10 10ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த 9க்கு மேலே 10 இருக்கும், 3க்கு மேலே 2 இருக்கும். ஸோ இந்த இடத்துலையும் இந்த இடத்துல நம்ம பிடிச்சி ஓட்டணும்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? ஸோ car வந்து நம்ம ரன்னிங்கில் போயிட்டு இருக்கிறப்போ நீங்கள் ரெண்டு கையில் வச்சு இப்படி பிடிச்சி இப்படி ஓட்டினா தான் போகுமா? ஏன் நார்மலாக வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேல போகிறப்ப இப்படி கீழே இப்படி பிடிச்சி ஓட்டுவாங்க. இப்படி ஓட்டினாலும் car போக தான் செய்யும். ஒரு டோரில் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் போகிறப்போ ஒரு டோரில் இப்படி வச்சுட்டு இப்படி திருப்பி திருப்பி ஓட்டிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி ஓட்டினாலும் car போக தான் செய்யும். ஏன் பர்டிகுலராக இப்படி பிடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஒரு சேஃப்டியான ஒரு விஷயம் இருக்குங்க இந்த இந்த டிரைவிங்கில். ஆக்சுவலாக இதுதான் ப்ராப்பர் driving. ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையில் தான் பிடிச்சி ஓட்டுவாங்க. எப்பயாச்சும் நம்ம ஹைவேல போகிறப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு அந்த டைமில் நம்ம சிங்கிள் ஹேண்ட் மாதிரி திரும்ப நம்ம ரெண்டு ஹேண்டையும் கொண்டு வந்துடணும். ஏன் இதை கொண்டு வரணும், இதில் என்ன சேஃப்டி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம எல்லா மோட்டார் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பர்ஃபெக்டாகவே நம்ம வெஹிக்கிள் இருந்துரும்னு சொல்ல முடியாது. ஃபுல் கண்டிஷனில் நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் சப்போஸ் என்ன ஒரு ஒரு இஷ்யூஸ்னாலும் ஆகலாம். அதில் ஃபர்ஸ்ட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹைவேல ஒரு 120ல் நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 100 120ல் போகிறீங்க. திடீர்னு car டயர் வந்து பஞ்சர் ஆகுது. ஓகேயா? car டயர் பஞ்சர் ஆச்சுன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வண்டி உங்கள் கண்ட்ரோலில் இருக்கவே இருக்காது. அதுவும் 100 120 ஸ்பீடில் போகிறப்போ டெஃபினட்டாக car உங்களோட கண்ட்ரோலில் இருக்கவே இருக்காது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறது? இப்போது நீங்கள் இப்போ சொல்லிட்டு இருக்கிற இந்த steering பொசிஷனுக்கும் car பஞ்சர் ஆகிறதுக்கு இது என்ன லிங்க்னு கேட்டிங்கன்னா, என்ன லிங்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து இப்போது ஃப்ரண்ட் டயர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். For example left tyre right tyre இருக்குது அப்படின்னா, எந்த பக்கம் டயர் வெடிக்குதோ, ஒரு பஸ்ட் ஆகுதோ அந்த பக்கம் உங்களுடைய வெஹிக்கிள் ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ for example right side tyre வெடிக்குது, ரைட் சைடு டயர் வெடிக்குது அப்படின்னா உங்கள் steering வீல் எப்படி டக்குன்னு வெடிக்குது அப்படின்னா டக்குன்னு steering வீல் இப்படி திரும்பிடும். இப்படி திரும்பினோடனே ரிம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயர் வெடிச்சு கொஞ்சம் செகண்ட்ஸ்லேயே ரிம் வந்து உங்கள் தரையில் உரச ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து அவ்வளோ ஸ்பீடில் நீங்கள் போயிட்டுருக்கிறப்போ நீங்கள் டக்குன்னு வெடிச்சுன்னா, நீங்கள் வந்து சிங்கிள் ஹேண்டில் வச்சு நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி சில பேர் ஹைவேல ரைட் பண்ணுறப்போ இப்படி ரைட் பண்ணுவாங்க. அதாவது என்னென்னா, அந்த கீழே வந்து நம்ம தை மேலே வந்து கையை ரெஸ்ட் பண்ணிட்டு கீழே இப்படி பிடிச்சி ஓட்டிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப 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 தப்பு. எல்லா டைம்லேயுமே நம்ம வந்து பர்ஃபெக்டாக நம்ம வந்து நம்ம வெஹிக்கிள் இருக்கும்னு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளை தாண்டி ஆட்டோ மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, ஒரு செகண்டில் என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதனால் எப்பயுமே வந்து நம்ம ப்ராப்பர் டிரைவிங்கை handle பண்ணுறப்போ நமக்கு எந்த ஒரு இஷ்யூஸுமே நம்ம பெருசாக ஃபேஸ் பண்ண மாட்டோம். ஈஸியாக வந்து அதை சால்வ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ரெண்டு கையில் வந்து இப்படி பிடிச்சி ஓட்டுறப்போ, சப்போஸ் உங்களுக்கு left or right rear tyre வந்து பெருசாக உங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தாது. ஃப்ரண்ட் டயர் நீங்கள் வெடிச்சிச்சு, லெஃப்ட்டோ ரைட்டோ வெடிச்சிச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் steering வீலை ஸ்ட்ராங்காக பிடிக்கணும். ஓகேயா? நீங்கள் இப்படி பின்னாடி சீட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பின்னாடி சீட்டில் நீங்கள் உங்கள் அந்த ரெண்டு ஷோல்டரையும் வந்து இப்படி ஒட்டி பிடிச்சி இப்படி ஸ்ட்ராங்காக பிடிக்கணும். டக்குன்னு நீங்கள் வந்து இப்போது டயர் வெடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் உடனே பதட்டப்பட்டு நீங்கள் வந்து இது பண்ணி அப்படியே எப்படி சொல்கிறது, பிரேக் அடிக்க அது எதுவுமே பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராப்பராக இந்த steering வீலை இங்கே பிடிச்சி ஓட்டணும். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு கை ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அப்பப்போ இங்கே பிடிச்சி ஓட்டு மறுபடியும் ரெண்டு கையும் இங்கே வீலில் வந்துடணும். திடீர்னு உங்களுக்கு டயர் வெடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டு கையிலையும் பிடிச்சி ஓட்டினா தான் டக்குன்னு உங்களால் வந்து இந்த ஸ்டியரிங்கை வந்து கரெக்டாக ஸ்டியர் பண்ண முடியும். சிங்கிள் ஹேண்டாக இருந்தால் ஸ்டியர் பண்ண முடியாது. டக்குன்னு உங்கள் கையவே ட்விஸ்ட் பண்ணிடும், டக்குன்னு திரும்பிடும். இப்போ லெஃப்ட் டயர் வெடிக்குதுன்னா லெஃப்ட் சைடு டக்குன்னு திரும்பிடும். ஸோ அதனால் எப்பவுமே வந்து steering வீலை நீங்கள் ஸ்ட்ராங்காக handle பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு கை வச்சு ஓட்டணும். ஸோ அந்த ரெண்டு கை வச்சு ஓட்டுறப்போ டயர் வெடிச்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா steering வீலை இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் வந்து எதுவுமே ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்துடணும். ஆக்சிலேட்டரில் கால் வைக்கவே கூடாது டயர் வெடிச்சிருச்சுன்னா. இப்படி ரெண்டு கையிலையும் ஸ்டியரிங்கை பிடிச்சிட்டு பின்னாடி சீட்டை ஒட்டி நீங்கள் வச்சுக்கணும். அதனால தான் வந்து நீங்கள் வந்து சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி வைக்க சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த handle சாரி இந்த steering வீல் மேலே உங்கள் கையை வைக்கிறப்போ உங்கள் ரெஸ்ட்டு, இந்த ரெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த steering வீல் இந்த டாப்பில் வைக்கிறப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். முன்னாடி பின்னாடியும் தள்ளிடக்கூடாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த இடத்துல வைக்க சொல்கிறாங்க. அப்போ தான் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறப்போ இப்படி பிடிச்சி பேலன்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த சீட்டும் உங்களுக்கு இந்த இதுவும் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்துகிட்டு உங்களுக்கு டயர் வெடிச்சிருச்சு அப்படின்னா உங்கள் ஸ்டியரிங்கை நீங்கள் கரெக்டாக இப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வளைக்க ட்ரை பண்ணக்கூடாது. டக்குன்னு இப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஸ்டியர் பண்ணணும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, டக்குன்னு ஹசார்ட் லேம்ப் நீங்கள் போட்டுறணும். டயர் வெடிச்சிருச்சுன்னா ஹசார்ட் லேம்ப் நீங்கள் போட்டுறணும், பார்க்கிங் லேம்ப் போட்டுறணும். போட்டிங்கன்னா பின்னாடி வர்றவங்க உங்களுக்கு உங்கள் வெஹிக்கிளில் மெக்கானிக்கலாக சம்திங் ஏதோ ஒன்று நடந்திருக்கு அண்ட் ஏதோ ஒரு விஷயத்தினால உங்கள் வண்டி ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இருக்குன்னு நினச்சிக்குவாங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் பக்கத்தில் டச் பண்ண மாட்டாங்க, அவங்க தனியாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஹைவேல நீங்கள் டயர் வெடிச்சிருச்சு அப்படின்னா, ஸோ ஏன் இந்த steering இப்படி பிடிக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்படி நீங்கள் பிடிச்சி handle பண்ணுறப்போ, டக்குன்னு சடனாக நீங்கள் பிடிச்சி handle பண்ணுறப்போ நீங்கள் வந்து என்ன உங்கள் வெஹிக்கிள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்லோ டவுன், அப்படி மெது மெதுவாக ஸ்லோ டவுன் வந்து நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்காம இருந்தாலே அதுவே ஆகும். அப்போ நீங்கள் கியரை வந்து ஃபுல்லாக டவுன் ஷீட் பண்ணிவிட்டு நிப்பாட்டிடலாம். நீங்கள் டயர் வெடித்தோடனே ஹேண்ட் பிரேக் போடுறதோ இல்லை வந்து நம்ம பிரேக் அடிக்கிறதோ அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் டயர் வெடிச்சிருச்சு அப்படின்னா ஆக்சிலேட்டர்லேருந்து பதட்டப்படாமல் ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்துகிட்டு உங்கள் steering வீலை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா சைடு மிரரை பார்த்துட்டே இருக்கணும். இந்த பக்கம் ஒரு வெஹிக்கிள் வரும், இந்த பக்கம் ஒரு வெஹிக்கிள் வரும். நீங்கள் வண்டி வந்து லெஃப்ட் சைடு steering உங்களுக்கு ஆக்சுவலாக லெஃப்ட் சைடு டயர் வெடிச்சிருச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடு நோக்கி வண்டி போயிட்டுருக்கும், ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும் உங்களையும் மீறி. ஸோ நீங்கள் இந்த இதை லூஸாக பிடிச்சிங்கனாக்குள்ள உங்கள் கையவே டக்குன்னு இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அப்படி பிடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பார்க்கிங் லேம்ப் போட்டு ஸ்ட்ராங்காக அப்படி பிடிச்சிட்டு பின்னாடி வெஹிக்கிள் வரதா நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மெதுவாக இங்கே ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்துகிட்டு கியரை மட்டும் டவுன் ஷீட் பண்ணிங்கன்னா, gear டவுன் ஷீட் பண்ணுறப்போ ரீமேட்ச் பண்ணி பழகுங்க. ரீமேட்சிங்னா என்னென்னு சொல்லித்தரேன். அதாவது கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சிட்டு கியரை குறைச்சிட்டே இருக்காமல் கிளச்சை பிடிச்சிட்டு ஒரு டைம் டவுன் ஷீட் பண்ணிங்கன்னா அடுத்த கிளச்சை லேசாக ரிலீஸ் பண்ணிட்டு மறுபடியும் பிடிச்சிட்டு அடுத்த டவுன் ஷீட் பண்ணிங்கன்னா உங்கள் இன்ஜின் பிரேக்கிங்கில் நல்லா வண்டி வந்து நிற்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் பைக் ரேசிங் ஓட்டிகிட்டு இருக்கப்போ இந்த ரீமேட்ச் டெக்னிக் தான் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படின்னா ஆக்சுவலாக வந்து பைக் நல்லா பிரேக்கிங்கில் வந்து இன்னும் கண்ட்ரோல் பண்ணி பழகுறது அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்து சொல்லித்தரேன். அதே மாதிரி தான் காருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ தெரியுதா? அதாவது நான் என்னென்னா, ஏன் steering வந்து நீங்கள் எப்படி பிடிச்சா திடீர்னு டயர் வெடிக்குது, இப்படி பிடிச்சி ஓட்டிகிட்டு இருக்கீங்க, இப்படி பிடிச்சின்னு வாட்டில் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, ஸோ டயர் திடீர்னு வெடிக்குதுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி பிடிச்சாலும் அதே மாதிரி சேஃப்டியே கிடையாது. அது வந்து ஒரு செகண்ட் தான். நம்ம வந்து சொல்லலாம், இல்லை நான் திடீர்னு கையை மாற்றி வச்சு பிடிச்சிருவேன், இப்படி பிடிக்கிறப்போ திடீர்னு இப்படி பிடிச்சிருவேன். அதாவது ஒரு செகண்ட் தான். நம்ம சம்டைம் நமக்கு கை ஒரு மாதிரியா இருக்குது, வேர்க்குது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவது இந்த steering வீல் வந்து அடிக்கடி வழுக்கும். ரொம்ப லாங்காக போயிட்டு இருக்கிறப்போ அப்படியே வேர்க்கும், வழுக்கும். சில துண்டை வச்சு தொடச்சிட்டு அப்படியே தொடச்சிட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ வழுக்கிறப்போ உங்களுக்கு ஒன் ஹேண்டில் வந்து நீங்கள் வந்து handle பண்ணுறப்போ ஸ்டியர் வீல் வந்து நல்லா ஆக்சிலரேட் பண்ணி போயிட்டு இருக்கப்போ வழுக்குச்சுன்னா, டக்குன்னு வழுக்குச்சுன்னா நீங்கள் steering திருப்புறீங்க, வழுக்குது அப்படிங்கிறப்போ அந்த சைடு கரெக்டாக போகாமல் போகும். அதனால வந்து எப்பயுமே வந்து steering வழுக்கும். அதே டைமில் சப்போஸ் ஹைவே ரைடிங்கில் பஞ்சர் ஆச்சு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நீங்கள் இப்போ ஸ்லோ ஸ்பீடில் தெருவுக்குள்ளே போகிறீங்க அப்படிங்கிறப்போ வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் வாட்டில் எப்பயும் போல் நல்லா ஓட்டி பழகிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு கையிலே டிரைவ் பண்ணிவிட்டு நீங்கள் பேசாம போயிட்டே இருக்கலாம். ஹைவேல நீங்கள் வந்து மேக்ஸிமம் 2 ஹேண்டில் நல்லா ஓட்ட கற்றுக்க உங்களுக்கு மாதிரியாக தான் இருக்கும். பட் வந்து கீழே இப்படி பிடிச்சி ஓட்டுறது, அது மாதிரி டோரில் கை வச்சுட்டு ஓட்டுறது, அது மாதிரி ஒரு கையை மட்டும் இப்படி வச்சு ஓட்டுறது, அது மாதிரி ஓட்டாதீங்க. ஸோ எப்பவுமே வந்து 2 கையை பிடிச்சி steering வீலில் இப்படி வச்சு ஓட்டுங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னா உங்களால் அப்போ தான் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பேலன்ஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு car பற்றி driving பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கேட்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு driving lesson ஒன்று போட்டேன். ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாத்துக்கும் ரொம்ப thanks சொல்லணும். இதுக்கும் மேலே உங்களுக்கு car driving பற்றி வேறு என்னென்னலாம் உங்களுக்கு driving கிளாஸ் வேணுமோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த driving lesson உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் நடத்துகிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். Thank you so much. Bye bye.